வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக இந்த ஆன்லைன் கன்சல்டிங்லலாம் வர ஜாதகர்கள் வந்து பொதுவாக கேட்குற கேள்வி வந்து, சார் எனக்கு வந்து சிம்ம லக்னம் இல்லைன்னா வந்து கடக லக்னம், எனக்கு வந்து சனி தசை நடக்குது, பத்தொம்போது வருஷம் நடக்குது, சிம்ம லக்னத்துக்கும் கட கடக லக்னத்துக்கும் வந்து சனி வந்து யோகக்காரர் இல்லைன்னு சொல்கிறாங்க, அஷ்டமாதிபதினு சொல்கிறாங்க, இந்த பத்தொம்போது வருஷமும் எனக்கு லைஃப் இப்படி தான் இருக்குமா, இல்லை ஏதாச்சும் சேஞ்சஸ் வருமானு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாது. இப்போ பத்தொம்பது வருஷம் சனி தசை நடக்குதுன்னா பத்தொம்பது வருஷமும் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து உங்களோட புத்திநாதன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிற உங்கள் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி, இவங்களுடைய தசா புத்திகள் வரும் பொழுது அவங்க நல்லா ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால் முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நன்மையை செய்கிறதுக்கு தான் வந்து கடமைப்பட்டிருப்பாங்க. கெடுதல்கள் வந்து பெருசாக எதுவும் நடக்காது. இப்போது எனக்கு எப்போ சார் வந்து யோகமான டைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ வந்து ராகு தசை நடக்குது, அப்போ ஃபேவராக இல்லை, அதேமாதிரி சனி தசை நடக்குது, ஃபேவராக இல்லை. இந்த மாதிரி டைமில் வந்து சார் என்னோடய லைஃப்பில் நான் எப்போ சார் வந்து ரொம்ப ஒரு ஹையஸ்ட்டான ஒரு இடத்துக்கு போவேன், நல்லா வந்து என்னோடய இன்கம் வந்து எப்படி வரும், ஃபேமிலியில் வந்து எப்போ சந்தோஷம் வரும், இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். எந்த எந்த டைமில் வந்து நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆகும்னு சொல்லிட்டு கேட்குறதுக்காக ஒரு ஆசை இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி டைம் வந்து ஒரு ஒருத்தரோட ஜாதகத்தில் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவருக்கு வந்து லக்னாதிபதி லக்னாதிபதியோட தசை, ஓகே, அதே மாதிரி வந்து ஐந்தாம் அதிபதியோட தசை, அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியோட தசை, அதே மாதிரி பத்தாம் அதிபதியோட தசை, இதெல்லாம் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து எப்போ வருதோ ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து ஏதேனும் ஒரு வகையில் வந்து முன்னேற்றத்தை நோக்கி தான் போகிறாங்க. இது வந்து நிறையா ஜாதகத்தில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து லக்னாதிபதி வந்து என்ன தான் வந்து அவர் அஸ்தமனமாயிட்டு நீச்சமாயிட்டு கெட்டு போயிருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்லது பண்ண முடியாட்டியும் வந்து கண்டிப்பாக கெடுதலை வந்து பண்ண மாட்டார். அதேமாதிரி தான் வந்து ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் அவங்க நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க ஜாதகருக்கு வந்து எப்படியாச்சும் ஒரு வகையில் வந்து அவர் வந்து முன்னேற்றத்தை பார்ப்பாங்களே தவிர கெடுதல்களை பண்ண மாட்டாங்க. ஒருவேளை நீசமாயிட்டாங்க, வேறு கெட்ட கிரகங்களோட வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் கெடுதல்களை பண்ண மாட்டாங்க, கெடுதல்களை பண்ண மாட்டாங்க, நியூட்ரலாக போயிடும். நல்லது இருக்காது, கெட்டது இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து நியூட்ரலாக போயிடும். இப்போ உதாரணத்துக்கு கும்பலக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கும்பலக்னத்துக்கு வந்து எந்த ஒரு கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா யோகரம் கிடையாது, அவயோகரம் கிடையாது, அந்த மாதிரி வரும். இப்போ லக்னாதிபதி சனியே வந்து பார்த்திங்கன்னா ப பன்னெண்டுக்கு வந்து விரையாதிபதியாக வருவார். அதே மாதிரி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் வருவார், அதே மாதிரி எட்டாம் அதிபதியும் வருவார், ஓகேங்களா? அதே மாதிரி நாலுக்கு நாலு கூடிய சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியோ அதிபதியும் அவர் தான் வருவார். ஆனால் இந்த லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி தான் வந்து பாத பாதகாதிபதி ஸ்திர ஸ்திர லக்னங்களுக்கு. இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த லக்னத்துக்கு வந்து பெருசாக வந்து சனி பகவான் கிட்டே இருந்தோ இல்லைன்னா புதன்கிட்ட இருந்தோ சுக்கிரன் கிட்டே இருந்தோ பெருசாக வந்து நன்மையை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த கும்பலக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முழு யோகர் வந்து யோக பலனை கொடுக்குறது வந்து ஒரே கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் வந்து இந்த லக்னங்களுக்கு வலிமையாக இருந்துட்டாலே அவர் வந்து அந்த பாக்கியாதிபதி ப்ளஸ் நாலாம் அதிபதி அதிபதி அந்த இது வருது பார்த்திங்களா, அப்படி இருக்கிறப்ப அவர் கண்டிப்பாக அந்த பாதகாதிபதி அந்த இது வந்து விட்டு கொடுத்துட்டு ஜாதகரை வந்து முன்னேற்றத்தை நோக்கி தான் அழைத்து செல்வார். ஆனால் எல்லாருக்குமே வந்து சுக்கிரதசை வருமானு சொல்லிட்டா சொன்னால் அது வர்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சில பேருக்கு ஐம்பது வயசுக்கு மேலே வரலாம், ஒரு சிலருக்கு சீக்கிரமே வந்துடலாம், ஒரு சிலருக்கு மிட் ஏஜில் வரலாம். ஆனால் அந்த மிட் ஏஜில் வந்து இந்த இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே சுக்கிரதசை வருது பார்த்திங்களா, கும்பலக்னமாக இருந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே சுக்கிரதசை வந்து சுக்கிரன் வந்து துலாமுலியோ இல்லைன்னா ரிஷபத்திலே இருக்க இருக்கிறவங்க வந்து ரொம்ப கொடுத்து வச்சுங்கன்னு சொல்லலாம். அந்த இருபது வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரதசை வந்து அவங்க நல்லா நல்லா செழிப்பான ஒரு திசையாக இருக்கும். அதே மாதிரி தான் மற்ற லக்னங்களுக்கும் மற்ற லக்னங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லா வலுவாக இருந்துட்டாங்கன்னா அந்த தசா அந்த தசா பீரியடு வந்து அவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேச லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதி யார்? வீண் சாரி செவ்வாய். அந்த செவ்வாயோட தசா வந்து ப அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பதினாறு வயசில் ஸ்டார்ட் ஆகி அதே மாதிரி வந்து அதுக்கப்புறம் ராகு தசை வரும், அதுக்கப்புறம் குரு தசை வரும். ஓகேங்களா? அந்த செவ்வாய் செவ்வாய் வரும், குரு தசை வரும். இந்த மாதிரி லக்க இந்த மாதிரி லக்ன யோகர்களுடைய திசையெல்லாம் வந்து கண்டு வரிசையாக வந்து யாரோட ஜாதகத்தில் வந்து வருதோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த ஒன்பதாம் அதிபதி தசை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி நல்லா வலுவாக இருந்து சூரியனும் நல்லா வலுவாக இருந்துட்டாங்கன்னா அவங்களோட தந்தை வந்து அந்த ஜாதகருக்கு வந்து மிகவும் சப்போர்ட்டாக இருப்பார். தந்தையோட வழியில் வந்து அவர் வந்து ஜாதகர் பயணிப்பார். தந்தை வந்து மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். அதே மாதிரி சந்திரனும் வந்து நல்லா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மாவுடைய சப்போர்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ யா எந்த ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் நம்ம எடுத்து பார்க்குறப்ப சூரியனும் சந்திரனும் ஓரளவு நல்லா வலுவாக இருந்துட்டாலே வந்து அந்த குழந்தைக்கு அம்மாவுடைய ஆதரவு, அதே மாதிரி தந்தையோட ஆதரவு, இது இந்த ஆதரவுலாம் வந்து இயற்கையாகவே வந்து நல்லா அமைஞ்சிரும். இந்த ரெண்டு அம்மாவோட ஆதரவு அப்புறம் தந்தையோட ஆதரவு வந்து இருந்தாவே வந்து அந்த குழந்தை வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் போவாங்க. ஒரு சில பேருக்கு இந்த அப்பா அப்பா சரியில்லாமல் அம்மா அம்மா வந்து அம்மாவோட ஆதரவு இல்லாமல் அவங்க பிறக்கிறப்பயே வந்து இருப்பாங்க ஒரு சில பேர். ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வந்து ஒளி கிரகங்களால் சூரியனும் சந்திரனும் ஓரளவுக்கு நல்லா வலுவாகவே இருந்துட்டாலே அந்த குழந்தைகள் வந்து லைஃப்பில் பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிக்காம அனுபவிக்காமல் நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைத்து குருவும் நல்லா இருந்தால் போதும். அம்மா அப்பா குரு இந்த மூணு கிரகங்களும் வந்து நல்லா இருந்துட்டாவே வந்து அந்த குழந்தைக்கு நல்ல குரு நல்ல ஒரு குரு கிடச்சிருவார். அதே மாதிரி நல்ல ஒரு அப்பா நல்ல அம்மா அம்மா இருந்தாங்கவே வந்து அந்த குழந்தை வந்து அவங்களோட லட்சியத்தை நோக்கி வேகமாக போய் வேகமாக போய் லட்சியத்தை ஒரு நாள் அடைந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் அடைவார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம்.